ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு பசுமை நிறைந்த நதிக்கரையில் பெரிய பழமரம் ஒன்றில் ஒரு புத்திசாலி குரங்கு வாழ்ந்தது. தினமும் அது இனிப்பான பழங்களை சாப்பிட்டு வாழ்ந்தது. அதை சாப்பிட்டது போக பழங்களை மேலே கீழே தூக்கி போட்டு விளையாடிக் கொண்டிருந்தது.
அந்த மரத்துக்கு கீழே ஒரு குளம் இருந்துச்சு. அந்த முதலை ரொம்ப பசியாக இருந்துச்சு. அதுல ஒரு முதலை இருந்துச்சு. அப்போ அந்த முதலை குரங்க பார்த்துச்சு. ஆஹா, குரங்கு பழத்தை சாப்பிடுதே, நம்மளும் கேட்டு பார்க்கலாம் என்று கேட்டுச்சு. குரங்கு ஒரு பழத்தை கொடுத்துச்சு. ரொம்ப அருமையா இருக்கு நண்பா, எனக்கு இன்னொரு பழம் கொடு என்று சொல்லுச்சு. குரங்கும் இன்னொரு பழம் கொடுத்துச்சு. அதை சாப்பிட்டதும் நண்பா, என் மனைவிக்கும் பழங்களை கொடு என்று சொல்லுச்சு.
அப்பொழுது குரங்கு நிறைய பணம் கொடுத்துச்சு. அந்த முதலை அந்த பழத்தை மனைவிக்கு கொடுத்துச்சு. அந்த மனைவி முதலை பலதை சாப்பிட்டதாம். இந்த பழம் அருமையாக இருக்கிறது, யார் கொடுத்தா இந்த பழம்? அதற்கு முதலை, எனக்கு ஒரு குரங்கு கொடுத்துச்சு. அப்படியா, பழம் இவ்வளவு அருமையா இருக்குதே, அந்த குரங்கோட ஈரல் எவ்வளவு நல்லா இருக்கும், எங்க அந்த முதலை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க என்று சொல்லுச்சு. முதலையும் குரங்க கூப்பிட போயிடுச்சு. குழந்தை பார்த்து முதலை, நண்பா, என் மனைவி உனக்கு விருந்து செஞ்சு வச்சிருக்கா, வா நண்பா வீட்டுக்கு போகலாம் என்று சொல்லுச்சு. குரங்கும் முதலையும் மேலே ஏறி போகத் தொடங்குச்சு. கொஞ்ச தூரம் போனதும், என்ன நண்பா வீட்ல விசேஷம் என்று கேட்டது. அதற்கு முதலில், என்னை மன்னிக்கணும் நண்பா, என் மனைவி நீ கொடுத்த பழத்தை சாப்பிட்டு பழமே இவ்வளவு நல்லா இருக்கிறது, உன்னுடைய ஈரல் எவ்வளவு நல்லா இருக்கும் என்று உன்னை அழைத்து வரச் சொன்னது. அதற்கு குரங்கு, ஐயையோ, நீ இதை முதலிலேயே சொல்லி இருக்க கூடாதா, நான் என்னுடைய ஈரலை மரத்திலேயே விட்டு விட்டு வந்து விட்டேன் என்று சொல்லுச்சு. அதற்கு முதலில் வா எடுத்து கொண்டு வரலாம் என்று சொல்லி போனார்கள். முதலை மரத்தடியில் போனதும் குரங்கு மரத்து மேல் தாவியது. குரங்கு முதலை பார்த்து, முட்டாள் முதலையே, யாராவது ஈரலை மரத்தில் வைப்பார்களா? நீ என்னை ஏமாற்ற நினைத்தாய், நான் உன்னை ஏமாத்தினேன். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது? எப்போதும் நாம் யாரையும் அவ்வளவு சுலபமாய் யாரையும் நம்பக்கூடாது. இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.